கண்ணுக்குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு ஹான்செல் மற்றும் க்ரேட்டல். அடர்ந்த காட்டுக்கு அருகில் ஒரு சின்ன குடிசையில ஒரு மரம் வெட்டுறவரும் அவரோட புதிய மனைவியும் அவர்களோட இரண்டு குழந்தைகளும் வாழ்ந்து வந்தாங்க. தம்பி ஹான்செல், அக்கா க்ரேட்டல். ஒரு வருஷம் பெரிய பஞ்சம் வந்துச்சு. எல்லாருக்கும் சாப்பாடு இல்ல. புதிய அம்மாவுக்கு குழந்தைகளை பிடிக்கவே இல்ல. இந்த பிள்ளைங்களை காட்டுல விட்டுட்டு வாங்க ன்னு சொன்னாங்க. ஹான்செல் இந்த பேச்சு கேட்டுட்டான். அன்னிக்கு இரவு அவன் வெளிய போய் சிறிய கற்கள் பொறுக்கி தன் சட்டப்பையில் வச்சுக்கிட்டான். அடுத்த நாள் காலையில பெற்றோர் குழந்தைகளை காட்டுக்குள்ள அழைச்சுக்கிட்டு போனாங்க. ஹான்செல் வழி நெடுக கற்களை போட்டுட்டே போனான். காட்டுக்கு நடுவுல பெற்றோர் குழந்தைகளை விட்டுட்டு ஓடி போனாங்க. க்ரேட்டல் பயந்து அழ ஆரம்பிச்சாள். அழாதே அக்கா, நான் வழி தெரிஞ்சிட்டேன் ன்னு ஹான்செல் சொன்னான். நிலா ஒளியில் கற்கள் பளபளக்கிறத பார்த்து அதை பின்பற்றி இரவு முழுவதும் நடந்து வீட்டை அடைஞ்சாங்க. அப்பா மகிழ்ச்சி அடைஞ்சார். ஆனா புதிய அம்மாவுக்கு கோபம். சில நாள் கழிச்சு மறுபடியும் அவங்கள காட்டுல விட்டாங்க. இந்த தடவை ஹான்செல் ரொட்டி துண்டுகளை வழியில் வீசினான். ஆனா காட்டு பறவைகள் எல்லாத்தையும் தின்னுட்டாங்க. குழந்தைகள் காட்டுல வழி தெரியாம தவிச்சாங்க. மூன்று நாள் கழிச்சு அவங்க ஒரு அழகான வீட்டை கண்டாங்க. அது முழுவதும் ரொட்டி, கேக், இனிப்புகளால் கட்டப்பட்டிருந்துச்சு. பசியால் வாடின குழந்தைகள் அந்த வீட்டை தின்ன ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு வயசான பாட்டி வெளிய வந்து அன்பா அழைச்சிட்டு போனாங்க. ஆனா அவ உண்மையில் ஒரு தீய மாயக்காரி. மாயக்காரி ஹான்சலை கூண்டுல அடைச்சு கிரேட்டலை வேலைக்காரியா வச்சுக்கிட்டாள். உன் தம்பிய கொழுக்க வச்சு சமைச்சு சாப்பிடுவேன் அன்னு சொன்னாள். ஹான்செல் தந்திரமா சின்ன எலும்பை காட்டி மாயக்காரியை ஏமாத்தினான். பல வாரம் கழிச்சு மாயக்காரிக்கு பொறுமை போய் கிரேட்டலை அடுப்பு பார்க்கச் சொன்னாள். ஆனா கிரேட்டல் புத்திசாலித்தனமா மாயக்காரியையே அடுப்புல தள்ளிட்டாள். கிரேட்டல் ஹான்சலை விடுவிச்சு மாயக்காரியோட தங்கம் வைரங்களை எடுத்துட்டு ஒரு வாத்து உதவியோட ஏரி கடந்து வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா மட்டும் இருந்தாரு. தீ அம்மா இறந்துட்டாள். அவர் குழந்தைகளை கட்டிப்பிடிச்சு மகிழ்ச்சியா இருந்தாரு. நீதி, தைரியமும் புத்திசாலித்தனமும் இருந்தா எந்த ஆபத்தையும் வெல்லலாம். கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.